அனைவருக்கும் வணக்கம்.
இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ இருக்கக்கூடிய நம்ம மண்ணில் சேர்த்து பயிர் செஞ்சிருக்கக்கூடிய பயிர்களுக்கு தேவையான ஒன்றோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட ஊட்டச்சத்துக்களையோ தர்றதை தான் நம்ம உரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
பொருட்களை
இப்போ வந்து உரங்கிறது விளைநிலங்களுக்கு வந்து ஊட்டச்சத்துக்களை வழங்குறது. அதாவது மண்ணில் குறைஞ்சி வரக்கூடிய இயற்கை சத்து பொருட்களை ஈடு செஞ்சு செயற்கையான சத்து பொருளை வந்து மண்ணுக்கு கொடுக்கறது. இதை தான் நம்ம வந்து உரமிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இப்போ சாதாரணமாக பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மக்னீசியம், கந்தகம், இரும்பு இந்த மாதிரி வேதியியல் பொருட்களெல்லாம் கலந்து தான் இருக்கும். இந்த பொருட்கள் தான் நம்ம பயிர் செய்யக்கூடிய பயிர்களுக்கு தேவையான வேதியியல் சத்து பொருட்களை வந்து கொடுக்குது. நமக்கு காற்றுல இருந்தும் கூட தாவரங்கள் வந்து தனக்கு தேவையான சத்து பொருட்களை எடுத்து வளருது. மண்ணில் இருக்கக்கூடிய இந்த இயற்கை சத்து பொருட்கள் வந்து தாவரங்களோட வளர்ச்சிக்கு ஒவ்வொரு நிலையிலையும் அது வந்து வளர்கிறதுக்கு உதவி செய்யுது. பயிர்களுக்கு தேவையான முதன்மையான ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான சத்துக்கள். இதில் நம்ம வந்து இப்போ சூப்பர் அதனுடைய பயன் என்ன அப்படின்னு தான் பார்க்குறோம். பயிர்களுக்கு மணிச்சத்து தரக்கூடிய இந்த சூப்பர் பாஸ்பேட்டை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாஸ்பேட் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கரையக்கூடிய உரம். இது சீக்கிரமாக கரைஞ்சிடும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சூப்பர் பாஸ்பேட் உரத்தில் பார்த்திங்கன்னா பதினாறு சதவீதம் மணிச்சத்து, பதினோரு சதவீதம் சல்ஃபர், இருபத்தோரு சதவீதம் கால்சியம் இந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மணிச்சத்து வந்து வேரோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவும் உதவுது. வேர் வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் அந்த தாவரம் வந்து முதிர்ச்சி அடையிறதுக்கும் விதையோட வளர்ச்சிக்கும் வந்து உதவுது. இந்த சூப்பர் பாஸ்பேட் உரம் பார்த்திங்கன்னா நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்கிறாங்க. இதில் கால்சியம், சல்ஃபர் சத்து வந்து கூடுதலாக இருக்குது.
நம்மளுடைய மண் பார்த்திங்க அப்படின்னா நிறையா இயற்கை சத்துக்கள் வந்து நிறைஞ்சது. நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் சாகுபடி செய்கிறோம். அதனால் மண்ணிலிருந்து ஒரு சில ஊட்டச்சத்து வந்து குறையுது. அப்புறம் மழை பெய்யும்போது மண் அடிச்சிட்டு போகிறதுனாலையும் நமக்கு வந்து மண்ணில் இருக்கக்கூடிய வளங்கள் வந்து குறையுது. இந்த மாதிரி இழந்த சத்துக்களை வந்து மறுபடியும் நம்ம மண்ணுக்கு கொடுக்கணும். இந்த manisaththu பார்த்திங்க அப்படின்னா ஒரு பயிரோட ஆரம்ப கால வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேர்களோட வளர்ச்சிக்கும் அந்த தாவரங்கள் வந்து மண்ணில் வந்து நல்லா நிற்கிறதுக்கும் பூக்கள் பூக்கிறதுக்கும் உணவு உற்பத்தி செய்வதற்கும் நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்களை வந்து தாவரத்தோட எல்லா பாகங்களுக்கும் கொண்டு போகிறதுக்கும் manisaththu வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி டிஎன்ஏ கட்டமைப்பு வந்து பாஸ்பரஸ் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். டிஎன்ஏ ஆர்என்ஏ இணைப்புக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ நமக்கு வந்து manisaththu அதிகம் தேவை. அதை நம்ம தாவரங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நம்ம இந்த சூப்பர் பாஸ்பேட்டை வந்து யூஸ் பண்ணுறோம். பாஸ்பேட் உரங்கள் வந்து கரையும் தன்மை உடையது. அதனால் மண்ணில் வந்து நகர்ந்து போகாது. அது வேர் மண்டலத்திலேயே வச்சுருக்கோம். அதனால் வேரோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் மண்ணரிப்பை வந்து தடுக்கும். பயிர்களை வந்து பூச்சி தாக்குதல்ல இருந்தும் பாதுகாக்கும். நமக்கு எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் சூப்பர் பாஸ்பேட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த மண்ணோட தரம் வந்து அதிகமாகும். இந்த மண்ணில் நமக்கு இந்த வெள்ளாமை வராது அப்படின்னு சொன்னால் கூட சூப்பர் பாஸ்பேட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மண்ணோட வளம் மேம்படும். நமக்கு அந்த மண்ணில் பயிரோட வளர்ச்சி வந்து அதிகமாக கிடைக்கும். நிலக்கடலை, எள், சூரியகாந்தி, தென்னை மரம் இந்த மாதிரி எண்ணெய் வித்து பயிர்களுக்கு வந்து சல்ஃபர் வந்து அதிகமாக தேவைப்படும். நம்ம இந்த சூப்பர் பாஸ்பேட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு எண்ணெய் சத்து வந்து அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த எண்ணெய் சத்து பயிர்களோட மகசூலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேளாண்மை துறையில் சொல்கிறாங்க. மரவள்ளி, கரும்பெல்லாம் பயிர் செய்யும்போது இந்த சூப்பர் பாஸ்பேட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இந்த சூப்பர் பாஸ்பேட்டை நம்ம வந்து அடியுரமாகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பயிர் செய்யும்போதும் பயன்படுத்தலாம்.
பயிர் நல்லா வளர்ந்ததுக்கு பின்னாடியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எந்த முறையில் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த சூப்பர் பார்த்திங்கன்னா பவுடராகவும் கிடைக்குது, நமக்கு உருண்டை வடிவத்துலேயும் இருக்குது. நமக்கு எது வேணுமோ அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பயிர் செஞ்சாலுமே அடியுரமாக இந்த சூப்பரை வந்து பயன்படுத்தலாம். நல்லா உழவு ஓட்டிட்டு சூப்பரை அந்த மாதிரி விதைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த பயிர் செஞ்சாலும் சரி, மரவள்ளி கிழங்கா இருந்தாலும் சரி, சூரியகாந்தியாக, கரும்பு, எள், எந்த பயிர் செஞ்சாலுமே நமக்கு வந்து அதனுடைய ஈல்டு அதிகமாக கிடைக்கும். மரப்பயிர் நடவு செய்யும்போது பார்த்திங்கன்னா முன்னாடி வீடியோலலாம் பார்த்திங்கன்னா இந்த சவுக்கு, தேக்கு, தென்னை மரம் எந்த ஒரு மரப்பயிர் நடவு செஞ்சாலும் நம்ம அந் குழி ஓட்டிட்டு அந்த குழியில் ஒரு கைப்பிடி அளவு சூப்பர் பாஸ்பேட்டும் நம்ம வந்து போட்டிருப்போம். அது எதுக்காகனா வேரோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும், பூச்சி தாக்குதல் இல்லாமல் பாதுகாக்கும், மண் அரிப்பை தடுக்கும். செடியெல்லாம் மரங்க பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக தான் இந்த சூப்பர் பாஸ்பேட்டை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.